வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என்று சொல்லி, இந்த நாளிலும் கூட உங்களுடைய நடைகள் பிசகி போய் விடாதபடிக்கு கர்த்தர் நம்முடைய பாதையை, நம்முடைய அடிகளை உறுதிப்படுத்துகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு, என் கால்கள் வழுவாதபடிக்கு, என் கால் வலிக்கிற கூடாது என்பதற்காக நான் நடக்கிற வழியை அகலமாக்கி வைக்கிற ஒரு ஆண்டவர். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஒரு சின்ன பாதை, வரப்பு பாதை இருக்கு, நம்ம ரெகுலரா அதுல நடந்து போறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வலிக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை நாம் நடப்பதற்காகவே அதை அகலப்படுத்துவோம் என்று சொன்னால், வரப்பு என்பது பொதுவாகவே நிலங்களுக்கு அதை பிரித்து தண்ணீர் தேக்கத்திற்காக நிறுத்துகிறது. ஆனால் அதன் மேலதான் நடந்து சில நேரங்களை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு பண்ணுவோம். ஆனால் அதுல நடக்கும்போது சிலருக்கு அந்த பேலன்ஸ் கிடைக்காம வலிக்கிடுவாங்க. அப்போ அதுக்காக நம்ம நடந்து போகிறதுக்காக அந்த வரப்பை பெருசாக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க, நம்ம கால்கள் வழுவாதபடிக்கு, ஏன்னா நம்ம இந்த பொல்லாத இந்த உலகத்திலே வாழ்கிறோம். இந்த உலகத்திலே பல பிரச்சனைகளை பார்க்கிறோம், பல சத்துருவினுடைய போராட்டங்களை பார்க்கிறோம், பிசாசானுடைய தந்திரங்களை பார்க்கிறோம், பல விதமான வஞ்சக மனுஷர்களை பார்க்கிறோம். இது இருள் நிறைந்த உலகம். இந்த உலகத்துல பல பாடுகள் இருக்கிறது, உபத்திரவங்கள் இருக்கிறது, நெருக்கங்கள் இருக்கிறது, இன்னல்கள் இருக்கிறது, சஞ்சலங்கள் இருக்கிறது, தவிப்புகள் இருக்கிறது, ஏக்கங்கள் இருக்கிறது, துக்கங்கள் இருக்கிறது. இப்படி பல காரியங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட இந்த பொல்லாத உலகத்துல நீங்களும் நானும் நம்முடைய கால்கள் வழுக்கி விடக்கூடாது என்பதற்காக, என்னுடைய பிள்ளை தடுமாறி விழுந்துடக்கூடாது, வழுக்கி விழுந்துடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறாராம், நம்முடைய பாதைகளை, நாம் நடக்கிற பாதைகளை, அதான் வசனம், என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நான் நடக்கிற வழியை நான் விழுந்து போகக்கூடாதுன்றதுக்காக ஆண்டவர் ஒரு அந்த வழியே அகலமாக்கி கொடுக்கிறாராம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை பல பிரச்சனைகளுக்கு மத்தியில என் பிள்ளை நடந்து வருது, சோர்ந்து போய் வருகிறது, தள்ளாடி வருகிறது, அது கால் வழுக்கி விழுந்துடக்கூடாது, கால் வழுவி விழுந்து விடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் நாம் நடக்கிற வழியை கர்த்தர் அகலமாக்குகிற ஒரு ஆண்டவர். தாவீதினுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனுடைய பாதையை கர்த்தர் செவைப்படுத்தி அவன் கால்கள் வழுவாதபடி காத்த தேவன், அவன் வழுக்கி விழுந்து விடாதபடிக்கு ஆண்டவர் பாதையை கர்த்தர் அகலமாக்கினவர். இன்றைக்கும் கூட உங்கள் கால்கள் வழுவாதபடிக்கு அவர் நாம் நடக்கிற வழியை அகலமாக்குகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். இன்றைக்கு கூட ஐயோ நான் விழுந்து போய் விடுவேன். சிலருக்கு பாருங்க ஒரு பயம் இருக்கும், நான் ஆண்டவருக்குள்ள நிலைச்சு நின்றுவேனா, ஆண்டவரை விட்டு விழுந்து போய் விடுவேனா, நான் இப்படியே போகும்போது எப்படி நான் நிற்க போறேன், ஆண்டவர் வருகையில காணப்படுவேனா, இப்படி பல கேள்விகள் இருக்கும், பல பயங்கள் இருக்கும். இந்த போராட்டங்களை எல்லாம் தாங்கி கொண்டு இருந்து விடுவேனா? பாடுகள் உண்டு என்று சொல்லுகிறாங்களே, உபத்திரவங்கள் வரும் என்று சொல்லுகிறார்களே, அவைகளிலெல்லாம் நான் நிலைச்சிருவேனா? இந்த சின்ன பாடையே நான் பார்த்து இந்த சின்ன பாடுக்கு என்னால நிற்க முடியல. இனி வரக்கூடிய உபத்திரவ காலங்கள் பலவிதமான பாடுகளும் இன்னல்களும் நிறைந்த இந்த உலகத்துல அவருக்காக நான் நிலைச்சு நிற்க முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகமான கேள்வி இருக்குன்னா, ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, உன் கால்கள் வலுவாதபடிக்கு, என் கால்கள் வலுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என்று சொல்லி உன் கால்கள் வலுவ விடாத தேவன் அவர். உன் கால்கள் வலுவாதபடிக்கு கர்த்தர் உன் பாதையை அகலமாக்குகிறவர். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற சங்கீதம் 91 நாம் வாசிக்கும் பொழுது, நம்முடைய கால்கள் இடராதபடிக்கு நம்முடைய கால்களுக்கு ஆண்டவர் என்ன பண்றார்? தம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்கள் தங்கள் கைகளினாலே ஏந்தி கொண்டு போக வைக்கிற தேவன். இடரக்கூடாதுன்னு பார்க்கிறாரு, நம்முடைய கால்கள் வழுவக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கிற ஒரு நல்ல ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இந்த நாளிலும் கூட உங்களுடைய பயங்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர். உங்களுடைய பாதையை கர்த்தர் செவைப்படுத்தி அதை அகலப்படுத்தி அதை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். நீங்க போகிற காரியங்களை விழுந்து போக மாட்டீர்கள். நீங்க செய்கிற காரியங்கள்ல ஆண்டவரை விட்டு விலகி போக போறது கிடையாது. கர்த்தர் உங்களை பலத்தினால் இடைகட்டி உங்களை சாட்சிகளாய் நிறுத்துவார். ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவார். அவருடைய நாமத்துக்கு மகிமையாய் வைப்பார். சூழ்நிலைகள் மாறும், நெருக்கங்கள் மாறும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறபடியே உங்களுடைய நடையில, ஐயோ இவ்வளவு நெருக்கத்துக்கு மத்தியில நான் கடந்து போகிறேன், இந்த பாடுகளுக்கு மத்தியில கடந்து போகிறேன், எப்படி நான் இதுல கடந்து போவது என்று சொல்லி சொல்வீங்கன்னா, ஆண்டவர் உங்களுடைய பாதைகளை, உங்க வழியை கர்த்தர் அகலமாக்க போகிறார் அப்படின்னு சொன்னா ஒரு லிபரேஷன்ஸ் கிடைக்க போகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்க போகிறது. நீங்கள் விழுந்து போகாதபடிக்கு கர்த்தர் அந்த பாதையை அகலமாக்கி நீங்க நடந்து போவதற்கு கர்த்தர் பலன் தந்து ஆஸ்வதிக்க போகிறார். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அனுகூலங்கள் உண்டாக போகிறது. எந்த காரியத்தில் அனுகூலங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ, எந்த காரியத்தில் ஆண்டவர் எனக்கு ஒத்தாசை செய்தால் நலமாயிருக்கும் என்று எதிர்பார்த்தீர்களோ, அந்த காரியங்களில என்னால தாங்க முடியல, என்னால நிற்க முடியல, என்னால செயல்பட முடியல, இதற்கு மேல நான் நிற்பேன், நான் நிற்க முடியாதா என்று சொல்லி அவிசுவாசம் உண்டாயிருமோ, தடுமாறி விடுவேனோ என்று சொல்லி கலங்கி போய் நிற்பீங்கன்னா, கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வழியை கர்த்தர் அகலமாக்குகிறார். நீங்கள் விழாதபடிக்கு நீங்க நேர்த்தியாய் நடந்து கடந்து போவதற்கு ஆண்டவர் உங்கள் வழிகளை அகலமாக்குகிற ஆண்டவர். நீங்க கர்த்தர் சொன்னது போல, நான் என் கால்கள் வலுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என்ற வார்த்தையின்படி உங்கள் நடக்கிற நடைகளை கர்த்தர் காப்பார். அது பாதை ஆண்டவர் அந்த வழியை அகலமாக்கி நீங்கள் எளிதாய் நடந்து போய்விட கர்த்தர் உதவி செய்வார். எப்படி எளிதாக செங்கடலை இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போனார்களோ, எப்படி யோர்தான் நதியை அவர்கள் எளிதாக கடந்து போனார்களோ, அதே போல இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் எளிதாக கடந்து போகும்படியாக ஆண்டவர் உங்களுடைய பாதையை, உங்களுடைய வழியை கர்த்தர் அகலமாக்கி ஆசீர்வதிப்பார். அப்படி நாம்.